இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை தவ காலத்தின் ஏழாவது நாள். இன்று சிறப்பான விதத்தில் புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் கண்டிப்பாக தொடர்ந்து பரிந்து பேசுவார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க ஒப்பு கொடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் எப்படி ஜெபிக்க வேண்டும், யாருக்காக ஜெபிக்க வேண்டும், அல்லது அந்த ஜெபத்துடைய அர்த்தம் என்ன, எப்படி இறைவனாகிய தந்தையை அழைக்க வேண்டும், யாரை மன்னிக்க வேண்டும், மன்னிப்பதால் என்ன பயன் கிடைக்கின்றது என்பதை பற்றி வழக்கமாக கூறக்கூடிய ஜெபத்துடைய வல்லமையும் ஜெபத்துடைய மகிமையும் ஜெபத்தினுடைய அந்த பொருளையும் ஆண்டவர் விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து அறுபத்தி ஒன்று உடைய ஐநா சபையினுடைய தலைவராக இருந்தவர் கேம்பிரிட்ஜ். இவர் ஆப்பிரிக்க நாட்டில் போரை நிறுத்துவதற்காக விமானத்தில் செல்கின்ற போது விமான விபத்தில் இறந்து விடுகிறார். இறந்த பிறகு ஐநா சபையினுடைய செயலாளருடைய அறையை காலி செய்கிறார்கள். அப்போது ஒரு டைரி கிடைக்கப்படுகிறது. அந்த டைரியிலே ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகளெல்லாம் அவர் குறித்து வைத்திருந்தார். அப்போது ஒரு பக்கத்தில் எழுதி வைத்திருந்தாராம், இறைவா, உம்முடைய ஆட்சி நிலவ வேண்டுமே தவிர என்னுடைய ஆட்சி அல்ல, உன்னுடைய விருப்பம் நிறைவேறுமே தவிர என்னுடைய விருப்பம் அல்ல. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை பற்றி அவர் தெள்ள தெளிவாக எழுதி வைத்திருந்தாராம். அதற்கு பிறகுதான் த மார்க்கிங்ஸ் என்ற ஒரு புத்தகம் அவருடைய டைரியிலிருந்து எடுக்கப்பட்டது. வெளியிட்டார்கள். லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று தீர்ந்தன என்று கூறினால் அது மிகையாக. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவரே, உன்னுடைய அந்த இறை அரசு வர வேண்டும், எங்களுக்கு அன்றாட உணவை தாரும், நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பது போல எங்களுடைய குற்றங்களையும் மன்னியும், அன்றாடம் எங்களை சோதனையில் விழுந்து விடாமல் கரம் பிடித்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தும் என்பதுதான். பிரியமான சகோதர சொல்லே, எத்தனையோ நாட்கள் கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் ஒரு ரொட்டீனாக மாறிவிட்டது, ஒரு சடங்கு சம்பிரதாயமாகவே மாறிவிட்டது. அதை அர்த்தம் தெரிந்து சொல்கிறோமா தெரியாமல் சொல்கிறோமா என்றால் அவை அத்தனையும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இந்த நாளில் ஜெபத்தை மூன்று விதமாக பிரிக்கின்றார்கள். ஒன்று உடல் சார்ந்த ஜெபம், மன சார்ந்த ஜெபம், ஆவி சார்ந்த ஜெபம். உடல் சார்ந்த ஜெபம் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவது. மனம் சார்ந்தது கொஞ்சம் அறிவுபூர்வமானது. ஆவி சார்ந்தது உள்ளார்ந்த மனதிலிருந்து வரக்கூடியவை. பிரியமான சகோதர சொல்லே, ஜெபம் என்பது வேறு ஒன்றுமில்லை. நாம் நேர்மறையாக நினைத்தால் அதுதான் ஜெபம். நம்ம பாசிட்டிவா நினைக்கிறதாங்க ஜெபம். இன்றைக்கு நான் நல்லா இருப்பேன்னா கண்டிப்பா நல்லா இருப்பேன். இந்த காரியம் வெற்றி பெறும் என்றால் கண்டிப்பாக வெற்றி பெறும். என் மகன் நல்ல முறையிலே படிப்பான் என்றால் நல்ல முறையாக படிப்பான். நாம் காலை எழுந்தவுடனே நம்முடைய நினைப்பில் என்ன நினைக்கின்றோமோ அதுதான் கண்டிப்பாக நிச்சயமாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடக்கும். நாம் நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டதுதான் நடக்கும். ஜெபம் என்பது கெட்டதல்ல. ஜெபம் என்பது பாசிட்டிவ் தான். யாரெல்லாம் பாசிட்டிவ் எண்ணங்களோடு, பாசிட்டிவ் மனசோடு, பாசிட்டிவ் இருதயத்தோடு, பாசிட்டிவ் நினைப்போடு வாழ்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கும். பிரியமான சகோதர சொல்லே, என்றாவது ஜெபத்தில் நாம் நெகட்டிவாக நினைத்திருக்கின்றோமா? என் வீட்டுக்காரர் குடிக்கணும், விபத்து நடக்கணும், என் பிள்ளையை ஒழுங்கா படிக்கக்கூடாது, என் பிள்ளை தேரக்கூடாது, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கக்கூடாது, அல்லது எனக்கு இந்த வியாதி வரணும், இந்த கஷ்டம் வரணும், இந்த கடன் சுமையிலிருந்து நான் இப்படியே வாழணும், நான் இப்படியே தரித்திரமா இருக்கணும் என்று என்றாவது எண்ணிருக்கின்றோமா? இல்லை. என் பிள்ளை நல்லா படிக்கணும், நல்ல வீடு கட்டணும், வேலைக்கு போகணும், வெளிநாடு செல்லணும், என் கணவர் மனம் மாறணும், என் குடும்பத்துக்கு இன்னும் தேவ ஆசீர்வாதம் கிடைக்கணும் என்று அதிகமான அளவில் நினைக்க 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 அது ஜெபமாக ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது பாசிட்டிவாக நினைப்பதுதான். ஏனென்றால் நம்முடைய கடவுள் பாசிட்டிவான கடவுள், தண்டிக்கக்கூடிய கடவுள் அல்ல, வாழ வைக்கக்கூடிய கடவுள், வாழ்கின்ற கடவுள், உயிருள்ளவர். உயிருள்ள கடவுள் எப்போதுமே நாம் வாழ வேண்டும் என்று ஆசைக்கின்றார்.
அருமையாக கூறப்படுகிறது. நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் கடவுள் மனதில் கொண்டிருந்தால் யார்தான் அவர் முன் நிலைத்திருக்க முடியும்? நீ என்ன செஞ்சாலும் உன் மனசுல தீயதோ நல்லதோ கெட்டதோ அநியாயமோ அக்கிரமோ எது நினைத்தாலும் இன்னும் இன்னும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் பரிவுள்ளவர், அவர் மன்னிக்கக்கூடிய தெய்வம். அவரை போல நாமும் வாழ ஒரு கணம் நம்முடைய மனதுல நேர்மறையா நினைச்சாவே போதும், அவருடைய இறை அனுபவத்தை, அவருடைய இறை அருளை நாம் கண்டிப்பாக பெறுவோம். பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான நாளில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவருடைய இறை அரசு சமத்துவம், சகோதரத்துவம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அந்த சமநிலை, அங்கு இன பாகுபாடு இல்லை, அல்லது மொழி பாகுபாடு இல்லை, அல்லது உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற அந்த ஜாதி பாகுபாடு இல்லை. அவருடைய அரசு இந்த உலகத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட சிந்தனையோடு, நேர்மறை சிந்தனையோடு, அந்த சகோதரத்துவத்தோடு நாம் என்ன வேண்டும், வாழ வேண்டும் என்பதுதான். அனிதன உணவு எனக்கு கிடைத்தால் போதும், என்னுடைய ஐந்து தலைமுறை பத்து தலைமுறைகள் அமர்ந்து உண்டு குடித்து மகிழ வேண்டும் என்பதற்காக அல்ல. இன்றைய உணவு, இன்றைய என்னுடைய பொருளாதார சூழ்நிலை, என் குடும்பம், என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்தால் போதும். அடுத்தவருடைய ஏமாற்ற வேண்டும், அடுத்தவருடைய பிழைப்பில் நான் வாழ வேண்டும், அடுத்தவருடைய அடித்து வாழ வேண்டும், அடுத்தவருடைய சொத்துக்கும் அடுத்தவருடைய உடைமைக்கும், ஏன் அரசு சொத்துக்கோ அல்லது புறம்போக்குக்கோ கூட நான் ஆசைப்பட மாட்டேன் என்ற அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக அனைதின உணவு எனக்கு போதும் என்ற அப்படிப்பட்ட அந்த இறை அனுபவத்தை பெறக்கூடிய நபர்களாக நாம் வாழ வேண்டும். பிறரை மன்னிக்கின்ற போது நானும் மன்னிப்பு பெறுகிறேன். பிறரை மன்னிக்காத பட்சத்தில் அவரை நினைக்கின்ற போதெல்லாம் எனக்கு வேதனையும் இரத்த கொதிப்பும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அவரை மன்னித்து பார்ப்போம், கண்டிப்பாக நமக்கு விடுதலை கிடைக்கும். அதுவே மாபெரும் விடுதலை. அனுதின சோதனை, உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார சோதனை சோதனை. இந்த தவக்காலத்துல அத்தனை சோதனைகள் இருந்து நான் வென்றெடுப்பேன். மன கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடோடு நான் இந்த சோதனைகளை வெல்வேன். அதற்குத்தான் இந்த நாற்பது நாட்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, எத்தனை முறை ஒரு நாளைக்கு நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொன்னாலும் எங்க மண்டையில ஏற மாட்டேங்குது. நாங்கள் அதை நினைச்சு பார்ப்பதில்லை. சும்மா ஜெபமாக சொல்றோம், வாய் வலிக்கு சொல்றோம், கடகடன்னு சொல்றோம், அர்த்தம் தெரியாம சொல்றோம். அப்பா தகப்பனே, அத்தனையை தாண்டி நான் வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு முறையும் அந்த ஜெபத்தை உச்சரிக்கின்ற போதெல்லாம் அப்படிப்பட்ட அந்த சமத்துவ இறையரசு, அப்படிப்பட்ட எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற இறையரசு, அனைத்தின உணவு எங்கள்கிட்ட இருக்கிறத வைத்து நாங்கள் நிறைவா வாழணும் என்ற அந்த ஒரு மனநிலை, மன்னிக்காத நபர்களை மன்னிக்கவும் மறக்காத குற்றங்களை மறக்கக்கூடிய வல்லமை, அனைதின சோதனையிலிருந்து எங்களை கரம் பிடித்து இன்னும் உம்மை போன்ற ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ, நபராக வாழ, நேர்மறை சிந்தனை மட்டுமே, பாசிட்டிவ் எண்ணங்களை மட்டுமே கொண்டவர்களாக, கனவுல கூட பிறருக்கு கெடுதல் நினைக்க மாட்டோம், கனவுல கூட எங்க வாழ்க்கையை நாங்க எதிர்மறையா நினைக்க மாட்டோம், நேர்மறையாக மட்டும் நினைப்போம் என்ற உயர்ந்த எண்ணத்தையும் அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்த முடியும். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.